இப்போ ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, அன்னைக்கு தான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அன்னாபிஷேகம் அப்படின்னா சாதம் வடிச்சு அந்த சாதம் முழுவதுமே சிவபெருமான் மேனி முழுவதுமே அபிஷேகம் பண்ற மாதிரி அப்படி சாதத்தை அப்பி வச்சு சுற்றி வரை காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், உணவு வகைகள் எல்லாமே அன்னைக்கு அவருக்கு படைக்கப்பட்டு அன்னாபிஷேகம் நடக்கும். இந்த அன்னாபிஷேகத்தை யாரு பாக்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அந்த காலத்துல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க முன்னோர்கள், சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கம்னு சொல்லி. இதை பார்த்துட்டு நம்ம நிறைய பேரை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி சிரிச்சிருப்போம். ஆனா அதோட அர்த்தமே வேறு. சிவபெருமான அன்னாபிஷேகத்தை யாரு பாக்குறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில சொர்க்கமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். எப்பொழுதுமே வாழ்க்கையில நல்ல சுகமா இருப்பாங்க. உணவு பஞ்சமே அவங்களுக்கு வராது. அவங்களுடைய தலைமுறையினர் அனைவருமே நல்லா இருப்பாங்கிறதா ஐதீகம் அது. அதனாலதான் சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கம்னு சொல்றாங்க. இந்த மாசம் ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகத்துக்கு எல்லாருமே கலந்துக்கோங்க. உங்களால முடிஞ்சத பழங்கள், தானியங்கள், அரிசி வகைகள் எல்லாமே கோயிலுக்கு நீங்க வாங்கி கொடுங்க. நீங்க ஒண்ணு கையில கொஞ்சம் கொடுத்தாலே சிவபெருமான் கோயிலுக்குன்னு சொல்லி நீங்க அபிஷேகத்துக்கு கொடுக்கும் பொழுதே உங்க வாழ்க்கை பிரகாசமா மாறிடும். உங்களுக்கு பலவிதமான ஐஸ்வர்யங்கள் வந்து சேரும். அதான் ஐதீகம். அன்னைக்கு உங்களால முடிஞ்ச அரிசி வாங்கி கொடுக்கலாம். பழங்கள், காய்கறிகள், தானியங்கள்லாம் கோயிலுக்கு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அந்த அந்த நீங்க வாங்கி கொடுத்த பொருளால உணவு சமைத்து அந்த சிவபெருமானுக்கு அவங்க படைக்கும் பொழுது உங்க வாழ்க்கையை பெரிய லெவல்ல முன்னேற்றம் அடையும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.